இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் பாயிண்ட்டுங்கண்ணா. இங்கே தான் எல்லாமே நம்ம ஸ்டாக் எல்லாமே இங்கே இருக்கும். அதாவது எல்லா விதமான சைஸ் பெட்டும் இங்கே இருக்குங்கண்ணா. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழன் இலவம் பஞ்சு மெத்த கம்பெனியிலிருந்து இந்த இந்த மாதிரி பஞ்சில் தான் நம்ம இலவம் பியூர் இலவம் பஞ்சில் தான் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டரை கேர் ரோலிங் பெட்டு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. ஒரு பெட்டு ஒரு தலானி கொடுத்துட்ருக்கோம். ஹெவி பெட் ஆறு இன்ச்சு திக்னஸ்ல உங்களுக்கு மூணுக்கு ஆறு சைஸு, மூணுக்கு ஆறு எடுத்துட்டீங்கன்னா நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு பெட்டு ஒரு தலானி பெட் கவரு பில்லோ கவரோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரிங்கண்ணா. நாலு காருங்கண்ணா. நாலு காரு உங்களுக்கு ஒரு பெட்டு ரெண்டு தலானி பெட் கவரு பில்லோ கவரு இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. Tamil Nadu free delivery.
உங்கள்கிட்ட எல்லா சைஸ்லையும் அவைலபிள்.
அதாவது கஸ்டமர் கஸ்டமைஸ் அளவுல என்ன சைஸ்ல கேட்டாங்கன்னாலும் அந்த அளவுலயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நான் நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா தமிழன் பெட்ஸுங்கண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையும் பெட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பியூர் இலவ மஞ்சில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமைஸ் அளவில் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சு தான். நான் வெளியே இதில் வெளி பெட்டில் என்ன போடுறாங்க, அதாவது கம்பெனி mattress இது மாதிரி இதில் என்ன போடுறாங்கன்னு தெரியாது. நம்ம பெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலவ மஞ்சு தான், பியூர் இலவ மஞ்சு தாங்கண்ணா போட்டு கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸு எதுவுமே உங்களுக்கு வராது. குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கும். அதேமாரி பியூர் காட்டன் கிளாத்தில் மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு உண்டான கவர் செட்டு பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல தான் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
பிரதர், இப்போ மார்க்கெட்டில் நிறைய மெத்தைகள் இருக்குது. இப்போ நிறைய சூப்பர் சாஃப்ட்டுங்கிறாங்க, சாஃப்ட்டுங்கிறாங்க, நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, மெத்தைகளில் நிறைய டைப்ஸ் இருக்குது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
ஏன் இந்த இலவம் பஞ்சு மெத்தையை வந்து நம்ம சூஸ் பண்ணணும்? அது
கண்டிப்பாங்கண்ணா. ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் எல்லாமே நிறையா, அதாவது நிறைய கம்பெனி mattress எல்லாமே நிறைய இருக்குங்கண்ணா. இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணும்போது சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா வரும். இது பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சுங்கிறது நேச்சுரல் ஆர்கானிக் தான். பியூர் இலவம் பஞ்சு என்றைக்குமே உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது. பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு. நான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பத்து வருஷத்துக்கு பின்னாடி போனீங்கனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு தான் எல்லா பக்கமும் இருந்துச்சு. இப்போ தான் எல்லாமே கம்பெனி mattress அது இதுன்னு இப்போல்லாம் நிறையா கம்பெனி வந்திருக்குங்கண்ணா. இது இலவம் பஞ்சு பார்த்தீங்கன்னா காலம் காலமாக இருந்தது தான். அதில் நாங்கள் இப்போ பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா விதமான பெட்டு எல்லா சைஸ்லேயும் உங்களுக்கு, அதாவது ரெண்டரைக்காறு மூணுக்காறு நம்ம ரோலிங் பெட்ல இருந்து ஃபுல் ஹெவி வரைக்கும் எல்லா சைஸ்லேயும் நம்மக்கிட்ட பெட் இருக்குங்கண்ணா. இதில் நீங்கள் எந்த மாதிரி கஸ்டமைஸ் செலவில் நீங்கள் கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு இது பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்காருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பெட்டு ஒரு தலானியோட கொடுத்துட்ருக்காங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஆறு சைஸ் பெட்டுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒரு பெட்டு ஒரு தலானியோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே ஹெவி பெட்டுனா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு காருங்கண்ணா. ஹெவி பெட்டு ஆறு இன்ச்சு திக்னஸ்ல வந்துடும், ஃபுல் ஹெவியாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு ஒரு தலானி பெட் கவரு பில்லோ கவரோட தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா. இதுலேயே பார்த்தீங்கன்னா நாலு காருங்கண்ணா. நாலு கார் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பெட்டு ரெண்டு தலானி பெட் கவரு பில்லோ கவரோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க மாட்டாங்கண்ணா. இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பெட்டுங்கண்ணா. அதாவது அஞ்சுக்கு ஆறே கால் சைஸுங்கண்ணா குயின் சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு மூணு தலானி பெட் கவரு பில்லோ கவரோட ஒன்பதாயிரம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதே பார்த்தீங்கன்னா கிங் சைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிங் சைஸுங்கண்ணா. கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு நாலு தலானி கொடுத்துட்றாங்கண்ணா. நாலு தலானி பெட் கவரு பில்லோ கவரு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒருத்தங்க நம்மக்கிட்ட பெட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நாலு பெட்டுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா அது ரெடி ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி அவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி சேஃப்டியாக ஃபுல் கவரில் பண்ணி பெட்டு பில்லோ பில்லோ கவர் எல்லாமே செட்டாக நம்ம டெலிவரி சேஃபாக கொடுத்துருவோங்கண்ணா. டெலிவரி
இப்போ த தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுப்பீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக பியூர் ஃப்ரீ டெலிவரி தாங்கண்ணா. ஃப்ரீ டெலிவரி தான்.